இதோட தலை உடஞ்சி கொஞ்சம் மிஸ் ஆயுது.
நம்ம பாதத்துக்கு தட்டி எடுக்கணுமா?
ம் சொன்னால் நாங்கள் கஜு வந்து வறுத்து காட்ட போகிறோம்.
ஓ,
அதாவது இந்த கேட்குற சத்தமெல்லாம் மக்களே இந்த முந்திரி பருப்பு வெடிக்காரு. அதாவது பாருங்க என்ன வடிவா வந்தீங்கன்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் ரதி.
ஓகே, இன்றைக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய ரதியம்மாட வீட்டு முற்றத்துக்குண்டா காய்க்கும். என்ன ரதியம்மா, சாப்பிட்டீங்களா காலையில்?
ஓமா, சாப்பிட்டேன் நான். ஓமா,
அதாவது இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோலாம் உங்களை நான் சந்திக்க போகிறோம். அதாவது நாங்கள் கஞ்செல்லாம் கஞ்சி சோறெல்லாம் சமைக்கலை. நாங்கள் என்ன சமைக்கிறோம் ரதியம்மா?
அது விலை கொடுத்தும் வாங்க இல்லாத பொருட்கள்.
ஓகே, சாப்பாடுன்னு சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். அதாவது பிடிக்காதாக்கலண்டே இல்லை. இதுக்கு ஒரு கதையும் இருக்கு இன்றைக்கு.
ஓமாம்,
அந்த கதையை சொல்லுங்க ரதியம்மா.
அது என்னண்டா மகன், அந்த அந்த உணவை சாப்பிட்ற நேரம் ருசியாயிது. ருசியாக என்ன செய்ய, கப்பல் காரால் கப்பலை விற்று போட்டு அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டு வருவான்.
ஓகே, அதிலே விளங்கியிருக்கும். அதாவது என்னென்னு சொன்னால் எங்களோட நாட்டுக்கு, அதாவது இந்த கதை வந்து எங்களோட நாட்டுக்கு முதல் வெள்ளைக்காராக்கெல்லாம் வருவாங்க.
ம்
அந்த டைமில் வந்தாப்புல எங்களோட ஊராக்கள், அதாவது இலங்கையாக்கள், வெளிநாட்டுக்காராக்கள் எங்களோட இலங்கைக்கு வந்தபோது இலங்கையால் வந்து முந்திரியம் பருப்பு, அந்த முந்திரியம் பருப்பு கடை வச்சுருந்துக்காரு.
ஓமாம்.
அப்போ வச்சிருந்து பார்த்தாரு, சாப்பிட்டு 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 இவர் கொண்டு வந்த காசுக்கு மேலாளி சாப்பிட்டுத்தாரு.
ம்
அப்பையும் அவருக்கு அந்த டேஸ்ட் விட்டு போகல. அப்போ பார்த்தாரு, இனியும் நம்ம சாப்பிடணும், கப்பலை விற்று சாப்பிட்டிக்காரு.
ஓமாம்
அதுதான் இந்த கதை வந்தது. ஓகே, இப்போ நாங்கள் வீடியோக்கு போகலாம் வாங்க மக்களே.
ஆமாம்.
அதுக்கு மேலே எங்களுக்கு காணொலியை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் நல்ல காணொலி உங்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
வாங்க. ஓகே, அதாவது என்னென்ன மக்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கஜு வந்து வறுத்து காட்ட போகிறோம். அதாவது முந்திரியம் பருப்பு.
ஆமாம்
இதை கஜுன்னு சொன்னால் தான் நிறைய பேர் தெரியும் அதிகமாக.
ஆமாம்.
அதாவது உண்மையிலேயே மிகவும் ஒரு டேஸ்டியான பருப்பு. அதுவும் வந்து இப்போ சீசன் டைம்.
ஆனால் எனக்கு தெரியாதுமா கஜியாண்டு முந்திரம் பருப்பு வண்டி என்ன எனக்கு விளங்கு.
ஆ உண்மையாவா?
ஆமாம்
நீங்கள் முந்திரி பருப்புன்னு அதிகமாக வேறு வேறு ஏரியாவில் சொன்னால் விளங்காது அவங்களுக்கு.
ஆமாம். அங்கே ஓ மற்ற பக்கம் வேண்டாம், கஜு பருப்பு நாங்கள்.
கஜு ஒன்று சொன்னால் தான் விளங்கும். ம் கஜு ஒன்று தான். அது இப்போ கஜு வந்து ஒரு கிலோ வறுத்த பருப்பு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறநூறு எழுநூறுவா போகுது.
ஆமாம்,
தங்கத்தை விட விலை தான் அதுக்கும் என்ன அதிகமாக.
இல்லைதான். ஆமாம்.
மற்றது வந்து இப்போ சீசன் டைம் தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு.
ம்
எங்களுடைய கிராங்குளம் புதுக்குடியிருப்பு அந்த சைடில் போனீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இப்போ நிற்பாங்க அந்த ரோட்டோரங்களில் முந்திரியம் பழத்தோட வறுப்படையெல்லாம்.
அது ஓமா, இப்போ சீசன் தான் மகன்.
ம்
ஒரு அம்மா எனக்கிட்ட கவலைப்பட்டு காய்ச்சிருந்தாவு.
என்னண்டி?
என்னண்டா தாங்கள முந்திரி மர தோட்டம் ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் எடுக்கிறது அப்படியே அழிஞ்சிட்டாண்டு.
ம் ஏ எங்கட தான் ராமபுரிமா கிட்ட தானே அது?
ஓ, அதுதான் அந்த அம்மா தான்.
ஓ, அவங்க தானா?
ம்
ஆ, அது என்ன செய்கிற ரதியம்மா, மழைகள் காரணமாக செய்து மறைய தெரிஞ்சு உங்களுக்கு. எங்களுடைய ரதியம்மாட அம்மாட வீட்டை நாங்கள் கண்டு முந்திரியம் பழமெல்லாம் ஆஞ்சி சாப்பிட்டிப்போம்.
ஆமாம்.
அவங்ககிட்ட நான் அந்த பருப்பு ஆஞ்சது.
அந்த பருப்புல நான் களை எடுத்தேன் மக்கள், உண்மையை சொல்கிறேன்.
ஓகே, அதை அதை காட்டுறேன் இருங்க மக்களே.
ஆஞ்சி வச்சு எங்கெங்க எல்லாம் களை எடுக்கிறோம்.
இங்கே பாருங்க, ரதியம்மாவாய் கஜி பருப்பு அங்கே இருந்து களவெடுத்து வந்தீங்க. இதை வந்து மக்களே ஆஞ்ச உடனே வந்து வறுக்கலா, காயப்பட்டு தான் பறக்கணும்.
நாங்கள் காய போட்டோம் நாங்கள்.
ஏன்னா ஆஞ்ச உடனே வருத்தம்னு சொன்னால் முகத்துக்கெல்லாம் பறக்கும்.
ஆமாம்.
அந்த எண்ணெய் வந்து படுமெண்டா கை தோலெல்லாம் உறிஞ்சு போயிடும்.
ம்.
இதை வந்து எப்படி வறுக்கிறேன்னு சொல்லி காட்ட போகிறோம் உங்களுக்கு. இதை நாங்கள் எப்படி வறுக்கிறேன் எப்படி உடைக்கிறேன்னுலாம் சொல்லி
எப்படி மண்ணு போட்டு பிரட்டுறது.
அதெல்லாம் படியாக வீடியோவில் விளக்கமாக காட்டும்.
நாங்கள் சிரட்டையாலாம் டக் டக்குண்டு அடிச்சு உடைக்கிறோம்.
டேரக்ட் உடைக்கிறேன். இப்போ ரதியம்மா இதில் நல்லது எது பிச்சதுன்னு தெரியல.
இதை முடியம் போட்டு வறுப்போமா?
முன்னே கூட இருக்கியா?
ஓ, தண்ணிக்கு போடக்கூடாது வறுக்கும் போது.
சரி ஓகே, தண்ணிக்கு போடல என்ன வறுக்கக்கூடாது.
ம்.
இதில் வந்து மக்களே நாங்கள் நல்லது பிச்சைன்னு தெரியல, எல்லாத்தையும் போட்டு ஒன்றா தான் மறக்க போகிறோம்.
ஆமாம்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் என்ன செய்கிறோம்னு.
மண் நாங்கள் ஒரு மண் சட்டி தான் பறிச்ச.
நாங்கள் அந்த சட்டி எடுக்கிற ரதியம்மா, மண் சட்டி
எங்களோட அகப்பா கொஞ்சம் உடச்சி போட்டாங்க.
நீ காட்டுங்க.
எங்களோட மண் சட்டி
அதாவது மக்களே இந்த மண் சட்டிலாம் மறுக்கணும். இந்த கஜு நாங்கள் எப்படியெல்லாம் செய்கிறோம்னு படியாக பாருங்கள் வீடியோவை.
இது என்னண்டா எங்களோட அம்மா அப்பம் போட்ட சட்டி.
அப்பம் மட்டும் சட்டி அது.
ம்.
ஆஹா அதுதான் அப்படியே வறுக்கலாமே.
அது நல்ல தட்டை சட்டி அதுக்குள்ள கொண்டு விடுவோம்.
ஆனால் கஜு கூட இருக்கிற அதிகமாக எல்லாத்தையும் மறுக்கலாம், போட்டு மறுக்கலாமே.
இல்லை வறுக்கலாம் வறுக்கலாம். ஆமாம்.
ஓகே
இந்த நெருப்பு நல்ல அழகாய் பத்துக்கின்றது.
ஒன்றாப்பா. ஐயோ கொஞ்சம் போயிடுச்சு. சரி அதிகமாக வைங்க.
ம்.
இப்போ முந்தின மாதிரி போடுவோம் அதிகமாக.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுன்னா மக்களே,
சூடம் போட்டு வறுக்க.
நம்ம கஜு போட்டோடனே இந்த சட்டி வந்து சூடாகும், சூடாகி வடிக்கும்.
ம்.
ஓகே, இந்த ஆப்பையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா வச்சு இந்த ஆப்பை தான் இது உடைஞ்சிது.
ஆமாம்.
எப்படி ரதியம் உடைஞ்சது?
ஆ. அது அந்த மாவுகள் வறுக்கும் போது இப்படி அண்டு.
ஆ இருங்க காட்டுறேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட சிரட்டை ஆப்பை வந்து வளையாது. இந்த சில்வர் ஆப்பை என்னென்னு சொன்னால் வளைஞ்சிரும். அது என்னென்னு சொன்னால் வளையிற காரணம் வந்து சூடு.
ஆமாம். சூடு.
எவ்வளோக்கு சூடு பிடிக்குமோ அவ்வளோக்கு இது வளைஞ்சிருவார் வேறு தெரியுமா? அதிகமாக
ஆனால் இப்போதைய ஆப்பு எப்படி பழையுது? பழைய ஆப்பு எல்லாம் பழையது இல்லைம்மா.
பழைய ஆப்பை. ஆனால் இந்த ஆப்பை வளையும் அதிகமா இவரை சூட்டுக்கு சரி வர ஆள்.
ம். ஆமாம்.
அதனால் நம்ம வந்து நாங்கள் இவரை கலட்டி எறிஞ்சு விட்டு இவரால் மட்டும் மறக்க போகிறோம்.
வறுக்கும். அந்த சூடு ஒழுங்குக்கு பாத்தியாமா?
இங்கே பார்த்தீங்களா இந்த எண்ணெய் வருது.
ஆ.
இங்கே பாருங்க மக்களே.
ஐயோ, இந்த எண்ணெய் எடுக்கணுமா?
தான்
எண்ணெய் என்னத்துக்கு வந்து இந்த கால் ஊத்துறேன்.
ஆ ஆ ஓகே. அதாவது இந்த முந்திரி பருப்புல வர எண்ணெயை பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே வந்து மகளே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இதோட தலை உடஞ்சி கொஞ்சம் மிஸ் ஆகுது. என்னத்துக்கு ஓடணும்னு சொன்னா இங்கே பாருங்க மட்டை.
ஆமா. எங்களுக்கு என்னன்னு தெரியல நம்ம.
நான் வந்து தேங்காய் விழுதாக்கு பண்றான்.
இங்க பாருங்க மகளே, வீடியோ எடுத்து அதே டைம்ல உண்டு விழுந்துக்கிறாப்ப அதே இடத்த மட்டும் உண்டு
பயம் செய்யுது பயம் செய்யுது. அது இங்கே வந்தது நான் மட்டும் வந்து ம் தேங்காய் இன்னைக்கு தான் இவ்வளோ காத்தடிக்குது.
தலையோட வார தலைப்பாட வைத்து ம் கவுனா நின்ற அதுல.
ஓ.
மற்ற உண்மையிலே மகளே அதிகமாக சொன்ன மாதிரி இந்த முந்திரி பருப்புல வர எண்ணெயை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிறைய பேருக்கு இரவடிக்கும்.
அந்த இரவு அடிக்குது. ஆமாம், அது ஊசுறோம்.
இந்த குளிர் டைம் சூடு டைமில் வந்து உங்களோட கால் பித்தத்தால் இரவடிக்கும்.
ம். ஆமாம்.
இந்த இரவடிக்கிற இடத்த பூசினீங்கன்னு சொன்னால் அது வந்து சரியாயிரும்.
அதுக்குள்ள பத்துமா இந்த இப்போ பாருங்க,
ஓ அதிகமாக சின்ன வயசுல அப்படி வரைக்கும் சாப்பிட்டீங்களா?
நான் நல்லா நாங்கள் இப்போ என்ன தெரியுமா, இந்த ஓலையை போட்டுவான் இந்த இருக்கிற இந்த விழுந்த ஓலை கடனோடு தான் இப்போ இந்த அப்படியே குப்பையில் போட்டு இந்த ஓலைக்கு நெருப்பை கொடுத்து சுட்டு சாப்பிட்றோம்.
ஆ ஆ ஆ சுடுறு. அதாவது நாங்கள் மகளே மேலே சுட்டும் சாப்பிட்றோம், நாங்கள் அது நல்லா இருக்கும். அஞ்சு பேர்த்தா சுடுறு.
ஆமாம்
இது எப்படின்னு முதல்ல வந்து குடும்பத்தில் இப்போ நாங்கள் அக்கா இப்போ ரதியம்மா சாதனம் குடிக்காங்கடா, வேறு வேறு தான் பிறக்கிறேன். இவ பிறக்கிற இவ பிறக்கிறேன், நான் பிறக்கிறேன் நான் பிறக்கிறேன், அது மேலே சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம்.
நல்லதேம்மா.
நாங்கள் அந்நேரம் வேப்பங்கொட்டையை நாங்கள் புறக்கிறேன்.
ம் நல்ல
வேப்பங்கொட்டையை புறக்கி கொண்டு தாயபெரியம்மாவுக்கு நான் விற்கிறேன் நேரம்.
விற்கிறேன். ஆனால் இது சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நாங்கள் இன்றைக்கி பாருங்கள் என்னம்மா செஞ்சு ஆட்டுறோம் உங்களுக்கு. நாங்கள் இந்த கஜு வச்சு ஒரு சாப்பாடு செஞ்சு ஆட்ட போகிறோம். மற்றது நிறைய மக்கள் மிஸ் பண்ணுவாங்க கஜு எல்லாம்.
ஆமாம்.
எல்லா நாட்டுக்கும் இருக்கும்.
நாங்கள் தட்டி கிட்டி எடுத்து இன்னொன்று என்னம்மா பண்ணி தான் சாப்பிடுவோம்.
ம் சாப்பிடுவோம்.
ஆனால் இது எல்லா நாட்டிலையும் இருக்குடா. நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி வறுத்து
ஓ அதுதான்.
இது ருசியாக இருக்கிறது.
சாப்பிட்ற இது வராது.
ஆனால் இவர் கொஞ்சம் சின்ன கஜுவாக தான் இருப்பார் உள்ளே வைக்கிறார்.
ஓ
இது அடா இருக்கும் மகன்.
ம் தட்டி எடுத்து தான் மக்களை எரிக்குது. இப்போ தட்டும் போது இந்த கைத்தோட நான் உரியும் பாருங்க, அவருடைய வீடியோவில் காட்டணும் மாதிரிலாம்.
ம் ஓ
மற்ற இதில் பாலும் பிரச்சனை என்னடா.
ஓ
அது மாதிரி இப்போ இதை தூக்கி இதில் இறக்குற இறக்கி போட்டு மண்ணாடி கொண்டு போடுறோம் நம்ம.
ம் மண்ணுக்குள் காக்கணும் எங்களை ஆறணும்.
அது ஆறணும்.
ஆறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுக்கிறதையுமா.
ஆமாம், நல்லா எரியுது நம்ம.
ம்
காத்தண்டாலும் போகிற லோ லோது நெருப்பு
இப்போ நம்ம கச்சங்காத்த அதிகமா.
காற்றுக்கு பிறகு
ஆ
ஆ இங்கே பாருங்க மகளே, சத்தத்தை பார்த்தீங்களா?
மரண்டோட்டு கொடுக்குது பாருங்க.
வெடிக்குமாடா.
வெடிக்கும் காணான் இல்லை.
கலோ
பத்திரா விடுமா அது மாதிரி வருமா.
ம்
அதாவது கலர் மாதிரி வரும் அதிகமாக.
ஆமாம்
அதிகமாக சிரட்டையில் கொஞ்சம் மண்ணள்ளி வைங்க அதிகமாக.
ஆமாம். சுரட்டையில இல்லைன்னா சவளை கொண்டு ஓட்டுறோம்.
இல்லை இல்லை, நம்ம இதுக்குள்ளேயும் கொஞ்சம் மரத்து முடிய கொஞ்சம் போட்டு தான் பிரட்டி எடுக்கணும். அப்போ தான் ஈஸியாக உடையும்.
ம் ஆ ஆமாம்.
என்னென்னு சொல்லுங்க. இல்லாட்டி வந்து கஜி வந்து தூளாயிரும் தட்டும்போது. ம்
ம் அடுத்தடுத்தாக்களும் பொசிங்கி பொசிங்கி வராங்க. என்ன
ம் ம் அப்படிதான்.
ஓ எல்லாம் ரெடி ஆகுங்க, எல்லாம் ரெடி ஆகுங்க.
நான் கிட்ட அடிக்கையும் பயமா இருக்குடா, வெடிக்கும்
இந்த இந்த வருதுமா
ஓ ஓ அடிக்கும்டா.
ஏரியாண்டு.
கறி வருது.
அது பாரு, பெண்ணு எடுக்கும்போது எப்படி பத்து மணி சொல்லு. இந்த கேட்குற சத்தமெல்லாம் மக்களே இந்த முந்திரி மரம் வெடிக்காரு
ம்
சூட்டில். இங்கே இங்கே பாருங்க,
ம் என்ன பட்டமா அப்படி சுட்டோட்டு இருக்குமா.
சுட்டு விட்றீங்க வேணே.
ஆமாம். எப்படில எப்படி புகழம்பு கண்டு கொஞ்சம் ஆட்டத்தான் போகணுமா பார்த்தீங்களா?
ம்
என்ன உள்ள உள்ள
அதிகமாக செய்கிறவங்க செஞ்சாலாண்டா எல்லாம் சரியா வருவாடு.
ம்
இல்லை உள்ள உள்ள புகையா வந்து ஒரு போச்சு உள்ளுக்குள்ள வந்து
அது இப்போ வருவாராது. நெருப்பு எவ்வளோ கூடுதோ என்ன போயிடும்.
ம்
கச்சாங்காத்தண்டு அடிக்கத்தான் போகும்.
ஆமாம்.
கஞ்சன் டைம் தானடா இப்போ.
ம் நான் நினைச்சேன் என்ன கதை முடிஞ்சாக்கு வந்து
ம் இப்படி பிடிச்சி நான் சரி தூவா தள்ளுற மாதிரி ஓகே.
ஒன்று ரெண்டு கலர் மாறி வருது ரதியம்மா.
ஆமாம், கொஞ்சம்
ம்
நல்ல மனம் வேணாமே அந்த கஜு வருவாட கூட.
ம் ம்
ம் நான் உடச்சி சாப்பிடக்குள்ள இருக்கிற அந்த டேஸ்ட் இருக்கேடா.
இல்லை சுண்ணாம்பு இருக்குமா, வெள்ளை தோல் இருக்கு, அதை உரிக்கணும்.
ம் சுண்ணா சுண்ணாம்பு தோல்.
ஓ
இன்னும் பாருங்க மக்களே, ஒவ்வொன்றா ரெடியாகி வருது.
ம்
அது அவிச்சல் இருக்குமா?
ம்
ஓ இன்னும் கொஞ்சம் வறுத்தெடுத்து ஆள் இறக்கி மண்ணுக்கு போட்டு எடுத்தா சரி.
ம் ஒரு ஒரு ஆள்.
ஆனால் அந்த மனமும் ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குண்ணே அமிது.
அதுதான் நல்ல மணக்கு.
ம்
புகை அம்மா.
உருவம்
இந்த நெருப்பு தானே இது, நெருப்பு எடுத்து உள்ளே போட்டோமாண்டா வெண்ணெயில் வறுபட்டுருவாரு.
ஓ சில நேரங்களில் அது பத்து இல்லை அப்படியே.
அதான் பத்துண்டா நெருப்பு எடுத்து உள்ளே விடணும்டா.
என்ன உரி வருது வாத்துல
ம் என்ன உதவி இருக்குது.
எண்ணெய்
அதிகமாக இது எப்படி வேறு எடுக்கிறேன் நம்ம பெண்ணு?
அது அதுக்குள்ளே இருக்குமா சட்டிக்குள்ள?
ஆ சட்டிக்குள்ள அப்படியே இருக்கும் வேணே.
ஆ ஒரு மணம் கொண்டு வருது வாத்துல. பொடிக்க
நீ வெடிக்குமா?
பொடிக்க மாட்டணும்.
ஆ
கவனம் கவனம், நெருப்பு போட்டால் தான் பத்து மடிவா.
அது அது இப்போ பார்த்தாமா கொஞ்சம் உருவம்
ஓ ஆ
இது வந்து என்னடா?
கொஞ்சம் நேரம் குடிக்கட்டுமே.
வா.
குடிக்க எதிராக தெரியுமா?
ம், எரியுது என்ன?
நெருப்பு பிடிக்கல தெரியுமா?
வறுவட்டுருமா வறுவட்டுரும்.
ஆ நெருப்பு தான் போகணும் தெரியுமா?
அந்த இது
ஆ, என்ன கருப்பு கலர்ல வந்துடுது? கலர் ஃபுல்லாக
ஃபுல்
வந்துட்டு வரும்.
மாறிடுச்சு என்ன?
ஃபுல்லாக கரும் ஃபுல்லாக கரும். அதிகமாக பேப்பர் எதுவும் இல்லையா தெரியுமா? பிடிச்சது தெரியுமா? பத்து
அம்மா
கொஞ்சம் ஓடியாங்க ஜோ, பெரிய ஜோ. என்னுடைய ரதியம்மாட அம்மா வராங்க, அவங்க தான் கேட்கணும் என்ன விளக்கம் பண்ணு. நானும் கண்ணால் வருது, அவங்க எதை சொல்கிறாங்க கேட்கணும் நம்ம கட்டேன். எப்படி இங்கே பாருங்க. ஆ இங்கே பாருங்க, எங்களோட பெரிய ஜோ வராங்க.
ஓ.
என்னோட என்னோட மருந்து போட்டு மொத்தம் மண்ணை மம்பட்டியை வெட்டி போட்டு நெருப்பு போட தேவையில்லை.
வெயில் போல. ஆ இங்கே நெருப்பு போடுற இல்லையா? மேலுக்கு நெருப்பு போடணுமே.
சே, அந்த கறி எனக்கு
அப்போ இல்லை.
இல்லை. அதில் எண்ணெய் விட்டா அதை பிடிக்கும்.
ஓ
எண்ணெய் வட்டு வேண்டாம், பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் மருந்து போட்டு மழுவை வச்சு மருவ.
இதோ டக்குன்னு வாங்க. இங்க பாருங்க முதல்ல என்ன.
ம்
ம்
இதோ பேப்பர் எடுத்து போடுங்க கொஞ்சம் இதுக்குள்ள.
அம்மா எனக்கு கொடுக்கணும்.
ஆ கொஞ்சம் கொடுத்து ஈஸியாக டக்குன்னு வருவாடு. இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, நாங்கள் நெருப்பை கொடுத்தா தான் மகளே டக்குன்னு பத்து போடும். எடுங்க எடுங்க.
நான் கொடுத்தா பத்தும் பாருங்க. நான் கொடுத்தா பத்தும்.
ம்
என்னென்ன போடுங்க, என்னென்ன போடுங்க.
அப்படி உண்மையா கூட உண்மைடா வந்துட்டு உள்ளுக்குள்ள.
என்ன மாதிரியும் குடிக்குது இல்லைடா நெருப்பு.
எண்ணெய் வருது கடுமை, எண்ணெய் வருது
ஆ மகளே பாருங்க, இதான் முந்திரி மாதிரி பண்ண வேணும்னு சொல்லுங்க, அனுப்பி விட்றோம்.
ம்
கருப்பு.
ம்
இனி எண்ணெய் வரதான் பருவடும் நல்லா.
ம்
ம்
ஓ
எவ்வளோ நேரம் அதிகமாக அது?
ஆ அது கடுமை அங்கே பத்து இனி பத்தும்
பா என்ன மூட்டு கிடைக்குதா?
ம்
போடுறோம். ஆமா வருங்க
ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட முந்திரி பருப்பு சரியான முறை ரெடியாகிறது. எங்களோட பெரிய ஜோ வந்து சொன்னாங்க, இதுக்குள்ள நெருப்பு போட தேவையில்லையாமா, அது வந்து தானாக வறுபடுவாங்க. ஏன்னா இது
ஓ
இது ஒரு மஞ்சருங்க தம்பி
அப்போ நாங்கள் இறக்கப்புறோம். ம்
ஆனா கணக்கான பதத்தில் தான் இருக்கு.
தம்பி.
ம்
ஓ இல்லை அடுத்த போகிறோம்.
ஃபுல்லாவே கருப்பு கலர்ல வந்துட்டு பாருங்க.
பாருங்க மகளே, இந்த நெருப்பு எப்படி பத்து கொண்டு பாருங்க. இப்போ இந்த எண்ணெய் எவ்வளோ இதாக இருக்கும், பெட்ரோலை கூட மோசமாக இருக்குங்களா?
ஓ
என்னடா பாருங்க மகளே, இந்த பத்துறது எண்ணெய் தான் அந்த நேரதையம்மா.
ம்
அதே மாதிரி வெடிக்க போகுது நினைக்கிறேன் நான்.
ம் பாருங்க, இந்த கம்பளைக்கு நெருப்பு நூறு இல்லை.
ஆமாம் கடுமை பற்றி
இன்னும் ஒரு சில வினாடிகளில் நாங்கள் இதை இறக்கி விடுவோம்.
சற்று நேரம் இறக்கி விடுவோம்.
ம்
சற்று நேரம் இப்போ கவுத்து விடப்போம்.
இல்லை கவுக்கத்தை அவர் தோண்ட வைப்போம். மண் காணாத அதிகம்மா.
நான் திரும்ப மண் போட போகிறோமா மேலே திரும்ப இந்த அடுப்பு காலில் வேலையும் போது என்ன ஆகணும்?
ஓ
அடுப்பு காலில் கொண்டு வைக்கணும்.
அது தானாக வீட்டிங்க.
ஆ.
சரி, நாங்கள் இறக்க போகிற மக்களை பாருங்க.
இங்கே பாருங்க மக்கள், இப்போ பாருங்க நாங்கள் இறக்க போகிறோம். இந்த இறக்கிறீங்க
ஓ
ஓகே,
இறக்கி என்ன அப்புறம்டா.
இது என்னதுக்கு நம்ம மக்களை இது ஆறுனா தான் படிக்க உடைக்கலாம்.
ம் சரி ஓகே.
அப்படியே தூக்கி விடுங்க ரதியம்மா, சட்டியை புரட்டி விடுங்க. சாணம் வரலையா? கொஞ்சம் மூடணும் வேணே. ஆ
ஆமாம்
பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த மண்ணை வட்டி இப்படி மூடணும். மூடினா தான் டக்குன்னு ஆறும். அதே அந்த ஒரு கிலோ பருப்பு விழுந்துட எடுத்து போடுங்க. ஃபுல்லாக மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும்.
கையில் பட்டாடா தோலெல்லாம்
அதான்
பட்டலாமா இல்லை மான்
உரிச்சு போ. ஓ
தோலறிஞ்சு போயிடும்.
மட்டோட பாத்தி தலையில ஓடன ஓட்டாட என்னடா புகைக்காடு மாதிரி
ம்
ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதை மூடி வச்சுக்கோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தால் துறந்து உடைச்சி காட்டுறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தாட்டு வச்ச முந்திரியம் பருப்பு வந்து ஆறி போயிடுச்சு.
ஆறிட்டு என்ன
பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எங்களுடைய ரதியம்மா உடைச்சி காட்டுவாங்க. ஓடியா எங்களுக்கு சாப்பிட்றது தருவாங்க. என்ன ரதியம்மா?
கையால் விடலாமாடா?
ஆ சுடாது, சுட்டு பாரு.
தொடுவாமா?
சுடுதா?
இல்லை இல்லை.
மண்ணை பரவாயில்ல சுடாங்க மண்டு.
ம் ஊண்டா கடுங்கிட்டா இருக்கு.
ஆ ம்
இப்போ நம்ம இப்போ எல்லாத்தையும் மதியம் அப்புறம்.
கொஞ்சம் கொஞ்சம் வரத்துக்கு ரதியம்மா உடைப்பாங்கண்ணே.
ஓகே.
இந்த பாருங்க ரதியம்மா அப்படி ரெடியாகிங்க.
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா ரெடியாக இருக்காங்க. என்ன தொட்டு இருக்காங்கன்னு காட்டுங்க.
ஆ கல்லும் சிரட்டையோட
இங்க
என்னது ரதியம்மா அது?
இருக்கா?
சிரட்டை தட்டமா முந்திரி இதில் வச்சு கல்லில்.
எந்த வச்சு தட்ட போகிறீங்க? முந்தைய இருப்பேன்.
ஆ ம்
ஓகே, அடுத்த போடுற தட்டி காட்டுங்க மக்களுக்கு. ஓடியா நான் எடுத்து வரேன். ஒன்றுண்டா
ஆமாம். ம்
ஓகே.
ஐயையோ ஐயையையையையோ
ஓ இங்கே பாரு,
காட்டுங்க.
ஐயையோ முடிச்சா வரும் உள்ள முடிச்சா தான் உள்ள வரப்போகுது. பத்தியா வேற லெவல்
நல்லா அறுவட்டு வந்திருக்கேனே.
ம் அதில் இது வந்து கணக்கு வருத்தம்னா கணக்கு வரும், இல்லாட்டி பத்தி போயிடும் சில டைம்.
பார்த்தீங்களா?
ரதியம்மா அப்படியே அந்த சுண்ணாம்பு தோலை கலட்டுங்களேன்.
மர கலத்துவோமா கூட?
நான் கலட்டி விட்றேனே.
ம்
சரியா?
அடே இந்த கஜுவெல்லாம் இப்படி தான் ஆளா தேய்க்கிறவங்க.
ஓ
ம் ம் பசி இப்படிதாம்மா.
நான் பார்க்குறேடா.
ம்
அதான் அந்த நம்ம அடுப்பில் ஓடுவோமே, அடுப்பு உள்ளுக்குள்ளே கறிக்குள்ளே ஓட்டு போட்டு ஓ தண்ணில் ஓட்டு பார்த்து
ஓ தணல்லையா? சே,
இந்த பருவத்தில் சாப்பிடாதான் அது சுவையாக இருக்கும்.
வைக்கிறேன் நினைக்கிறேன்.
தணலில் வந்துடா ஒன்று என்னடா விடலாம்.
ஆ அப்படியா?
நிறைய எண்ணெய்க்குள்ளே இப்படி சுடலாம்.
ம்
ஓ மற்றது கறி போயிருமேண்ணே.
கறி போயிடும். ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் பண்ணால் சுட்டு எடுக்கலாம்.
ம் சிலது கடுமையாக இடிச்ச கொண்டா உடஞ்சிரும்.
ஆ
ஆனால் அந்த கடையில் விற்கிறது அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கிறதுலடா.
ஓ
இது நல்லா இருக்கிறது.
இந்த பால் வடிஞ்ச மாதிரி தெரியல.
பாருங்க இவ்வளோ வந்து இது கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே இருக்கும் போலடா.
ஓ
இது
ஆமாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களை அதிகமாக சொல்கிறாங்க. ஏன்னா ஒன்றுண்டா
ஓ நான் தட்டுறேம்மா.
சுடல்ல தட்டுறாங்க.
தட்டுறாங்க அப்பா கடவுளே.
சுட்டு முடிஞ்சு.
ஓ என்ன இதானே இதான் சுண்ணாம்பு தோலன்னுவாங்க.
ஓ
இந்த சுண்ணாம்பு தோலை வந்து உடைக்கணும்.
ஓ
அதிகமாக இது கூட அவ்வளோ அதிகமாக இது கூட.
ஆமாம். ம்
இது பார்த்து நம்ம கடை இது கூடா. இது வந்து பிச்சு பருப்பு. இது அறிவு நம்ம
ஓ
ம்
இதான் வந்து நல்ல பருப்பு. படியாக சுடுவட்டிக்கணும்னு சொன்னால் என்ன இருக்கிற தோல் வந்து டக்குன்னு உடைஞ்சிடும், சிம்பிளாக உடையும் சுண்ணாம்பு தோல்.
ம்
ம் சுண்ணாம்பு சாப்பிடணும்னா வாய் காயமாக போயிடும். பார்த்தீங்களா என்னுடைய கண்டி.
சு
என்னடா போட்டு நான் கடுமையாக தட்டி எடுக்கம்மா.
ஓ
ம்
நாங்கள் சாப்பிட்ற அதிகமாக விற்கிறோன்னு சொன்னால் நாங்கள் உடையாமல் எடுப்போம்.
ஆமாம்.
அதிகமாக கொஞ்சம் பாய்ச்சா இருந்தால் இருளே
நீங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறேன்.
சாப்பிட்டு காடுப்ரா, சாப்பிட்டு காடுங்க.
சரி சாப்பிடு கடை.
இங்கே இருங்கம்மா, சுவையாக இருக்கும்.
பாருங்க, எனக்கு உண்மையிலே உடைச்சி இந்த டிசிக்கு வைக்கிறது விருப்பம் இல்லை ஆகிறா.
ஆ
இது
ம்
உண்மையாக தான்டா. நாங்கள் முதல் சுட்டு சாப்பிட்ற சுட்டு அந்த இதில் நம்ம கறியில் போட்டு சுட்டு சாப்பிட்ற இருக்காது. போட போட எடுத்து எடுத்து சாப்பிட்றோம் அப்படியே.
ஆ ஆ
நல்லா இருக்குண்டா. இது நல்லா அதிகமா
ம்
உண்மையிலேயே உங்க நிறைய பேருக்கு ஞாபகம் வரும், பழைய நினைவுகள் வரும்.
ஓ
நீங்கள் எப்படி சுட்டு சாப்பிட்டாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கட்டாயம் கட்டாயம் ஓன் பண்ணுங்க.
ஏன்னா நாங்கள் எங்கள் ஏரியாவில் எப்படி வறுக்கிறோன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் ஏரியாவில்.
ஆமாம்.
அப்படியே இந்த முந்திரி விதைகள் இருந்தாலும் இப்படி செய்து பாருங்க. என்ன இது
ஓ
ம் எல்லா பேரும் இதே மாட்டாங்கம்மா, பாலன் போட்டு சுட்டு போட்டு வந்து.
ம் சுட்டு போட்டணும்.
முறையான பதத்தில் எடுத்தாங்கண்டா.
ம்
ஓ சதிய மகளுக்கெல்லாம் தெரியும்டா.
ம் இங்கே பாருங்க.
நான் பார்த்தா அந்த பழைய நினைவுகள் தான்டா பாருது.
ம்
நாங்கள்லாம் அந்த காலத்தில் புறக்கி
தண்டு காட்டி சாப்பிட்றோம் நாங்கள்.
ம் ஒரு வேற டேஸ்ட் ஆகி வேண்டாம் அதிகமாக.
ம் ம் வேற
நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா போல இங்கே நாங்கள் எப்படி வறுக்கோம் எல்லாம்.
ஓ
இப்போ இப்போ எடுத்து இப்போ சுட்டு சாப்பிட்றோம், நல்லா இருக்கிற அது சுடு
ஓ நான் கடையில் பேக் பண்ணி வாரது அது காலாவதியான டேட்டோ என்ன விளக்கம் தெரியல.
சுவையாக இருக்கும்.
அது
ம் அது
ஓமாடா உண்மையாக சில நேரங்கள் அது.
ஓ அரவிஜல் ஒரு பால் தன்மை மயக்கும் அது.
அரகுச்சல். அது
ஓ
அது அது உடைக்கிற மிஷின் இருக்கு போலம்மா.
ஆ மெஷினில் உடைஞ்சது அது.
ம்
இது வந்து சரியான ஒரு கணக்கான ஒரு வறுவல் வறுவடி.
ம்.
ம்.
ஃபாஸ்ட்டாக போனால் ஃபாஸ்ட்டாக உடையும், பெய்ய போய் பெய்ய.
ம் தோலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வறுவடாட்டி டக்குன்னு கிளம்பாது. என்ன சுண்ணாம்பு தோலெல்லாம் வந்து ஒழுங்காக வறுவடா வந்தாலும் துறவடும்.
ம்.
ஆனால் அந்த கடையில் விற்கிறவனை வந்துடா அந்த தோல் கிளம்பாதுடா சுண்ணாம்பு தோல்.
ஓ ஓ அது அப்படியே இருக்கும்.
அது என்னத்தில் வறுக்கான அதுவும் இப்படி தானே வறுக்கிறது. அதே மாதிரி மிஷினில் எப்படி அதுவும்
அது என்னண்டு மிஷினில் போகிற, ஆனால் சுவை அறியாது.
அதே மாதிரி நம்ம இந்த
சுவை அறியாது. இது நல்ல சுவையாக இருக்கும்.
ஓ
மகளூர் மக்கள் வறுத்து உடைச்சி விற்கிற நல்லா இருக்கிறேன்.
ஓ மாலூர்லாம் கூட பிஸ்னஸ் நடக்குது.
ம். இது சுக்கு.
ஆனால் உண்மையில அந்த டவுனில் டவுன் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நான் முதல் பார்த்தேன்டா.
ம் அங்கே தான் ஃபேமஸ்.
ஓ இப்போ
ஆமாப்பா,
எப்
நாலாயிரம் ரூபாயோ நாலாயிரத்தி அஞ்சூறுவாடா கிலோ.
எப்போ நான் எடுக்கலாம்
கிலோ.
ஏன் நம்மளும் இந்த பிஸ்னஸ் செய்யலாம் போல. ஆனால் இது சீசனுக்கு தானே என்னடா?
ம். ஆமாம்.
சீசன் தொழில் எடுத்து வச்சோம்டா ஸ்டொக் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பருப்பு எடுத்து வேண்டி வைக்கணும் நம்ம.
ஓ ஓ ம்.
அதாவது நம்ம பிஸ்னஸ் செய்யணும் வேண்டி வேண்டி.
நம்ம பாதத்துக்கு தட்டி எடுக்கணுமா?
ம் இது எல்லாரும் வித்தியாசம் வித்தியாசம் வறுப்பாங்க. இது எங்களுக்கு தெரிஞ்ச முறை இது.
ம்.
ஆ அப்படி என்ன?
ஆ சிலவங்க வேறு மயமாக இருக்கலாம். அதிகமா இது எங்களுக்கு தெரிஞ்சது முறை.
ஆமாம்.
அதிகமாக எத்தனை வயசுல இதெல்லாம் வறுத்து சாப்பிட்டீங்க?
இது நாங்கள் அந்நாள் தான் மறுத்தேன்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
அது சின்ன பருவத்தில் எல்லாம் மறுக்கிறான்.
இந்த பருப்பு
அதுக்கு பிறகு வ வறுக்கிற குறை வாரம் வறுத்து தட்டுனா போடுவேன்.
மேலே அந்த வயசுலப்பா முந்திரி பருப்பு களவெடுக்கடாப்பா நாங்கள் அரியா வயசுல.
இது இப்போ உத்தியாக்களை செய்கிறேன்டாமான், இதெல்லாம் செய்கிறேன்.
அதிகமா ஓ சரி முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு உருண்டேனே புத்திகாராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும் என்ன, அதாவது இறந்தவர்களுக்கு ஃபிகர் கொடுக்கும்போது எல்லாம் செய்வாங்க அந்த மடையில் வந்து.
முந்திர பருப்பெல்லாம் தட்டி தான் செய்கிறேன். ம். காய்கறி எல்லாம் வச்சிருந்து உத்தியாக்களை செய்யக்கூட ஒரு அஞ்சூறு பருப்பு நாங்கள் தட்டுவோம்.
ம் தட்டுவாங்க.
ம். நல்ல ஜான பருப்பாக எடுப்போம்.
ம் உண்மையிலே இந்த பிஸ்னஸேக்குள்ளே இந்த அதாவது என்ன நம்முடைய நம்முடைய ஏரியாவுக்கு என்ன செய்யணுமோ அப்படி செய்யணும் தொழிலில் வந்து.
ம்.
அதான் அதான்.
உண்மையிலே முந்திரியெல்லாம் நாடுனீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்தால் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பிஸ்னஸ் வரும் உங்களுக்கு.
ஓ
இந்த அறுவடை செய்ய தொடங்கினோம்னா அப்புறம் காசு தான் நமக்கு.
முடிச்சாது. ம்.
ஒரு போகத்துலையும் சரியாக நம்ம உழைக்கலாம்.
எல்லாம் தான்டா. அந்த தென்னை மரமெல்லாம் இருக்குல்லோ, அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நல்ல ஒரு பிஸ்னஸ் உண்டு.
ஓ அப்புறம் வெற்றி தானே அது நமக்கு.
ம்.
நான் முந்திரியெல்லாம் தண்ணி ஊற்றி பார்க்கணுன்ற அளவுக்குனா இல்லைடா அது.
ஓ
ஓ.
ஐயோ
ஆமாம். மண்ணும் கிடையாது பார்த்தியா?
ம் ஓகே மக்களே, உண்மையிலே பார்த்துருப்பீங்க இன்றைக்கு நாங்கள் எப்படி இந்த கஜு வறுத்து எப்படி தட்டி காட்டணும்னு சொல்லி. இன்னும் கொஞ்சம் கிடக்கு, அதை நாங்கள் வீடியோ முடிய தட்டப்புறோம்.
ஆமாம்.
அதாவது பாருங்கள் என்ன வடிவா இருந்தீங்கன்னு சொல்லி. இந்த கஜு வந்து என்ன வடிவா இருந்தீங்கன்னு பாருங்க.
ம்.
உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களோட ஐடிக்கு வந்து அனுப்பி விட்றோம். வேறு அதிகமாக
ஆனால் ஒன்றையும் அதில் சுக்குலாம் பார்த்தேன் நமக்கு.
ஓ சுக்கு மட்டும் தான் பார்த்துருக்கி. உண்மையிலே இந்த கஜுவை சாப்பிட்டு காட்டுறவங்களுக்கு எப்படி இருக்கு? சாப்பிடுங்க அதிகமாக.
நானும் சாப்பிட்டாம
கஜு சாப்பிட்ற போட்டி வச்சோன்னு சொன்னால் யார் பெஸ்ட்டாக வரோன்னு சொல்லல.
ம் முடிஞ்சிடும். நான் கடை முடிஞ்சிடும்.
இல்லை அதிகமாக உங்களோட போட்டியாக நிறைய விடுறாங்க.
ம்
எல்லாரும் விருப்பம் தான் இது.
ஓ
ம் அப்படியே சொல்லிக்கொண்ட மக்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கும் கஜு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிங்க. ரதியமாக நன்றி ஃபஸ்ட்டுக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி நன்றி சொல்லுவீங்க.
பெரிய ஜோக்கு.
நான் களவெடுத்து நாட்டினோடைய தானே களவெடுத்தா.
உங்களோட அம்மாவோட விட்டு வந்து.
ம்
ஓகே, அந்த வகையில் இன்றைக்கு நான் கஜு சாப்பிட்ட மாதிரி நீங்களும் சாப்பிட்ட ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். மற்றது இதை எப்படி செய்கிறன்ற ஒரு அனுபவம் கிடைச்சிக்கும் உங்களுக்கு. அப்படி நாங்களும் வீடியோ முடிச்சுக்கலாம் ரதியம்மா.
ஆமாம்.
உண்மையிலேயே இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம்.
பாய்.
பாய்.